உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வெற்றி முத்திரை பதிப்போம். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் சட்டமன்றத்திலே உறுப்பினர்களாக உறுதியாக செல்வோம். வாய்ப்பு கிடைத்தால் கூட்டணியிலே மந்திரி சபையிலே இடம்பெறுகின்ற வாய்ப்பும் கிடைக்கின்ற பிரகாசமான அறிகுறிகள் எல்லாம் இருப்பதாகத்தான் நாங்கள் கருதுகிறோம்.
இப்போ Tamil Nadu அரசு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே அம்மா அறிவிச்ச மடிக்கணினி திட்டம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ பொங்கலுக்காக திருப்பி பரிசு தொகையெல்லாம் கொடுக்குற மாதிரி ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ கட்டாயம் ஏற்பட்டிருக்கா? அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்படக்கூடிய மடிக்கணினி திட்டமெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு நினைக்கிறீங்களா?
இல்ல, அம்மா அவர்கள் கொண்டு வந்ததெல்லாம் தேர்தல் அரசியல் எல்லாம் தாண்டி மக்களின் நலனுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். அது தாலிக்கு தங்கம் திட்டம் எவ்வளவு தொலைநோக்கு பார்வையோடு கொண்டு வரப்பட்டது. ஏழை எளிய மக்கள் தாலிக்கு கூட பொட்டு தங்கம் இல்லாதவர்களுக்கு கூட இருக்கக்கூடாது என்பதற்காக கொண்டு வந்த அன்றைக்கு தங்கத்தின் விலை ஒரு சவரன் 1 லட்சத்தை நெருங்குகிற நேரத்தில் அது போன்ற ஏழை எளிய மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்பதற்காக தான் இலவசமாக தாலிக்கு தங்கம் திட்டம். அதுபோல என்னதான் விலைவாசி உயர்வு இருந்தாலும் அம்மா அவர்கள் அந்த கேன்டீன் அது நிறைய ஏழை எளிய மக்கள், நகர்ப்புறங்களில கூலி வேலை செய்பவர்கள், அதிக வருமானம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குறைந்த விலையிலே தரமான உணவு அம்மா உணவகங்கள் மூலம் கிடைத்தது. அதுபோல பல தொலைநோக்கு திட்டங்கள் ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்களுக்காக அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். அதை வேண்டுமானால் சிறிது காலம் இவர்கள் நிறுத்தி வைக்க முடியுமே தவிர எந்த அரசாங்கமும் உறுதியாக அதை செய்துதான் ஆக வேண்டும். அந்த கட்டாயத்தின் பேரிலே இவர்கள் செய்கிறார். அதுபோலதான் இந்த விலையில்லா மடிக்கணினி, அதுபோல பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு சைக்கிள் திட்டம் எல்லாம் காலகாலத்திற்கும் தேவைப்படுகின்ற திட்டம். அதை எந்த ஒரு அரசாங்கமும் அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலை தான் எப்பொழுதும் இருக்கும். அதனால தேர்தல் அவங்க அதை இவர்கள் செய்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
இப்போ என்டிஏ கூட்டணியில் நீங்கள் மீண்டும் இணையணும்னா உங்களோட நிபந்தனை என்னவா இருக்கும்?
சார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நிபந்தனை வைக்கிற கட்சியெல்லாம் இல்ல. நட்பு ரீதியாக எங்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற கூட்டணியிலே நாங்கள் உறுதியாக இடம்பெறுவோம். ஏன்னா நாங்கள்லாம் அம்மாவின் வளர்ப்புகள். எங்களுக்கு உரிய மரியாதை.